அனுமதி பெறாமல் கிட்டத்தட்ட கிரஷ்டர்கள் முன்னூற்றி இயங்கிக் கொண்டிருக்கிறது அரசு அனுமதி பெற்ற கிரஷர்கள் இருபத்தி ஐந்து தான் கடந்த வருடம் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஐஏஎஸ் தலைமையில் விழுப்புரம் மாவட்டத்தினுடைய ஆட்சியர் தலைமையில் ஏடி மெயின் உயரதிகாரிகள் பெருமாள் மற்றும் நாகேந்திர நாயர் இருவரும் இணைந்து மற்றும் தாரி சங்கத்தினுடைய உரிமையாளர்கள் மூவரும் இணைந்து ஒரு கான்பரன்ஸ் கூட்டம் நடத்துகிறாங்க வீடியோ கான்ஃபரன்ஸ் கூட்டம் அந்த கூட்டத்தில் வந்து பேமெண்ட்லாம் கட்டப்பட்டு உங்களுக்கு எல்லா அனைவருக்கும் ராயல்ட்டி தரப்படும் என்ற உறுதி தந்தார்கள் அந்த உறுதி அதன் பிறகு நடைமுறைக்கு வரவில்லை விழுப்புரம் மாவட்டத்தில் முந்நூற்றி ஐம்பது கிரெஷர்கள் இல்லிகளாக இயங்கி கொண்டிருக்கிறது இருபத்தஞ்சு கிரெஷர் தான் அனுமதி அரசு அதிகாரிகள் அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அரசுக்கு பெரும் வருமான இழப்பு இதனால் ஏற்படுகிறது அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் மொத்தம் நாலாயிரம் பிரஷர்கள் இருக்கிறது அதில் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஐந்து மட்டும்தான் அரசு அனுமதி பெற்றது மற்ற இரண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு பிரஷர்கள் இல்லீகலாக அரசு அனுமதி பெறாமல் அரசு அதிகாரிகளுடைய ஆசீர்வாதத்தால் நடந்து கொண்டிருப்பதாக நாங்கள் அறிகிறோம் இது உறுதி செய்யப்பட்ட தகவல் உறுதி செய்யப்பட்ட தகவல் இது வந்து என்னன்னா இதுக்கு இதனால வருமான இழப்பு மிகப்பெரிய அளவில் நடந்து கொண்டிருக்கிறது இது அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது நான்கு லட்சம் கோடி கடன் வாங்குகிற தமிழக அரசு இது போன்ற வருமானங்களை இழந்து இழத்துற காரணத்தினால்தான் மேலும் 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 கடனாலையாக ஆய்வு கொண்டிருக்கிறது அது மட்டுமல்ல மணல் மாஃபியார் எஸ் ஆர் ராமச்சந்திரன் என்கின்ற எஸ் ஆர் என்கின்ற ராமச்சந்திரன் அந்த நபர் வந்து தமிழகம் முழுவதும் மணல் வாரியை இன்னைக்கு அவர் தான் எடுத்து நடத்திட்டு இருக்காரு இல்லிகளாகவே நடத்திட்டு இருக்கார் நிறைய வாரிகள் எக்கச்சக்கமான வாரிகள் இல்லிகளாக இருக்கிறது அந்த நபர் மீது நாலாயிரத்தி எழுநூத்தி முப்பது கோடி ரூபாய் வருமான எய்ப்பு செய்திருக்கிறார் வருமான தமிழக அரசுக்கு வர வேண்டிய வருவாயை தடுத்திருக்கிறார் அதை திருடியிருக்கிறார் என்று தாமாக முன்வந்து அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்தது நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் வழக்கு பதிவு செய்தது அமலாக்கத்துறை அந்த நபருக்கே மீண்டும் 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 மனதுவாரியை தமிழக அரசு தருவதற்க தரு தடுத்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதன் மர்மம் என்ன திருடங்கையிலே சாதியை மறுபடியும் மறுபடியும் கொடுப்பதனுடைய நோக்கம் என்ன வருவாய் இழப்பு இப்படியான எல்லா இடங்களிலும் வருவாய் இழப்பு ஏற்படுத்திக் கொண்டே இருந்தால் தமிழக அரசு கடலில் தான் மூழ்கி போகும் இது முழுக்க முழுக்க மக்கள் நலனுக்காக பயன்பட வேண்டிய தொகைகள் ஆனால் வெளிப்படையாகவே நான் சாய் கொடுப்பேன் உங்களால் என்ன பண்ண முடியும் என்பது போல தமிழக முதல்வருடைய கவனத்திற்கு செல்லாமல் அரசு அதிகாரிகள் தவறான தகவல்களை கொடுத்து கொண்டே இருக்கிறார்களோ என்ற ஐயமும் எங்களுக்கு இருக்கிறது அமலாக்கத்துறை குற்றவாளி இவர் இவரால் நாலாயிரத்தி எழுநூத்தி முப்பது கோடி ரூபாய் புகாரின் அடிப்படையில் அல்ல தாமாக முன்வந்து வழக்கு பதிவு செய்த ஒரு நபர் மீது அவருக்கு மீண்டும் அனுமதி கொடுக்கிறீங்க இன்னும் கொஞ்சம் திருடலாம் அப்படின்னு இந்த கவர்மெண்ட் அனுமதி கொடுக்கிறது இதெல்லாம் உடனடியாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் அது மட்டும் இல்ல இரண்டு விதமான திருட்டு நடக்கிறது என்னவென்றால் ஆட்சிலிருந்து எடுத்து வந்து ஒரு பிரைவேட் செக்டர்ல கொட்ட வேண்டியது அங்க இருந்து மறுபடியும் லாரி ஏற்ற வேண்டியது இதில் தான் எங்களுக்கு மிகப்பெரிய சந்தேகம் இருக்கிறது மீண்டும் மீண்டும் வருவாய் இழப்பு தான் இதனால் நடக்கும் இரண்டு டெண்டர் விடப்பட வேண்டும் தமிழக அரசு ஒன்று இருந்து அழுவதற்கு இரண்டாவது பிரைவேட் செக்டர் இருந்து அழுவதற்கு அது நேரடியாக ஆற்றில் அழுட்டு போலாமே முறையான அனுமதி வாங்கி அப்போ அதுலையோட பெரிய திருட்டு தளம் நடக்கிறது என்று நாங்கள் கருதுகிறோம் அது மட்டும் இல்லாமல் நம்முடைய பொதுப்பணித்துறை அமைச்சர் கடந்த மூன்று வருடங்களுக்கு முன்பு ஒரு செய்தியை சொல்லியிருந்தார் என்ன செய்தி என்றால் ஒரு யூனிட் மணல் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்கப்படும் என்று அது செய்தி செய்தியாகவே தான் இருந்தது இதுல பெருமளவு ஏடி மெயின் உயரதிகாரிகள் பெருமாள் அவர்களும் நாகேந்திரன் நாயர் அவர்களும் பெருமளவில் எஸ்ஆர் நிறுவனத்தில் இருந்து பெருமளவில் லஞ்சம் பெறுகிறார்கள் பெருமளவில் கோடி கணக்கில் லஞ்சம் பெறுகிறார்கள் இந்த பெருமாள் அவர்கள் மீதும் நாகேந்திரன் நாயர் என்பவர் அவருடைய குடும்பத்தார் அத்தனை பேருடைய சொத்து விவரங்கள் இதையெல்லாம் நாங்கள் சேகரித்துக் கொண்டிருக்கிறோம் இது தொடர்பாக மிக விரைவில் அமலாக்கத்துறைக்கு முறையாக நாங்கள் தகவல் தெரிவித்து அவர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் அது மட்டும் இல்லாம உடனடியா திருடங்கையில் இருக்கிற சாதியை வாங்கி அரசே ஏற்று நடத்துங்க அப்பதான் மக்கள் இந்த மன தட்டுப்பாடால கிரஷர்ல கெஸ்கி பவுடர் கலந்து அது எம்சாண்ட் விற்கிறானுங்க மணல ஒரு யூனிட் மணல் வந்து இன்னைக்கு ஏழாயிரம் ரூபாய் கவர்மெண்ட் வந்து என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க நாலாயிரத்தி ஐநூறு கவர்மெண்ட் கொடுக்க சொன்னாலும் கவர்மெண்ட்டுக்கு சம்பந்தம் இல்லாத மாதிரி இப்ப நீ என்ன சொல்றது நாங்க என்ன கேட்கறதுன்ற ரீதியில தான் அரசு அதிகாரிகள் செயலாட்சி கொடுத்துருக்கிறார்கள் இது இது எப்படி இருக்குன்னா நீங்க தாங்க தெரிஞ்ச தவறுகளை அங்கீகரிக்கிறோம் தெரிஞ்ச இந்த அரசு தவறுகளை அங்கீகரித்துக் கொண்டிருக்கிறது இது உடனடியாக தடுக்கப்பட வேண்டும் அப்படி தடுக்கவில்லை என்று சொன்னால் இப்போது புதுசாக குவாரிகள் வந்து ராணிப்பேட்டை மாவட்டம் சக்கரநல்லூரில் ஒரு காரியம் தஞ்சாவூர் மாவட்டம் நடுப்படுகையில் ஒரு காரியம் நாமக்கல் மாவட்டம் நஞ்சை இடையார் இந்த பகுதியில் ஒரு காரியம் இப்ப திறங்க போறாங்க தை ஒன்று நல்லா பார்த்து திருடத்துக்கு நல்லா பார்த்து இந்த எஸ்ஆர் நிறுவனம் திறக்கிறது அதனால இது உடனடியாக நிறுத்த வேண்டும் அப்படி நிறுத்தவில்லை என்று சொன்னால் இந்தியாவின் மிகப்பெரிய சங்கமான சட்ட உரிமை நீதி பாதுகாப்பு சங்கம் போராட்டங்களை முன்னெடுக்கும் அது மட்டும் இல்லாமல் உயர் நீதிமன்றம் மற்றும் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்வதெல்லாம் முடிவெடுத்திருக்கிறோம்